மனிதர்களாக பிறந்த நமக்கு ஏற்படக்கூடிய 13 வகை சாபங்களான பிரம்ம சாபம், பெண் சாபம், பிரேத சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம் ஆகிய சாபங்களை வந்து நீக்கக்கூடிய சர்வ தோஷ நிவர்த்தி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது.
அதன்படி சுவாமிக்கு பின்னால் சுவாமி அம்பாஸ் கந்தர், கைலாசநாதர், புவனேஸ்வரி கந்தர் பேரு உருவமாக உள்ளார். சுவாமிக்கு முன்னாடி நந்த மகாராஜா சிவனை நோக்கி தவம் இருந்தார். அப்பொழுது 3 பிள்ளைகளாக அவர்கள் குழந்தைகளாக பாவித்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர் மூவரும் குழந்தைகளாக பிள்ளைகளாக பிள்ளையார் உருவத்தில் வந்து அவர்களுக்கு இந்த நந்த மகாராஜாவுக்கு படிகாசு வழங்கியதாக ஒரு ஐதீகம். அதனால் இந்த படிகாசு விநாயகர் என்று வழங்கப்படுகிறது. 3 விநாயகர் உண்டு. இந்த கோயில் கோட்சக சோழனால் கட்டப்பட்டது. மாட கோயில், கடைசி திருப்பணி.
21 மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி அம்பர் பெருந்திருக்கோயில் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பூந்தோட்டத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் பூந்தோட்டத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. பூந்தோட்டத்திலிருந்து காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்கிறதுக்கு புதிதாக 4 வழி சாலை வந்து அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து திறந்து விடப்பட்டுள்ளது. அதனால் கும்பகோணம், மயிலாடுதுறை மற்றும் நவகிரக ஆலயங்களுக்கு வந்து செல்லணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த புதிய சாலை வழியாக பயணம் மேற்கொண்டோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணத்தை வந்து நம்ம மிக எளிதில் அடையலாம். தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணத்துக்கு இந்த புதிதாக போடப்பட்ட அந்த 4 வழி சாலை வழியாக நம்மளோட தனி வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது நம்மளோட பயண நேரம் வந்து வெகுவாக குறையுது. அதே மாதிரி கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய ஆலயங்களை வந்து தரிசனம் செய்கிறதுக்கு வந்து இந்த சாலை வந்து மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்குது. அதனால் வந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து இந்த சாலையை வந்து பயன்படுத்திக்கிங்க. நம்மளோட பயணத்தை திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் புதிதாக அமைக்கப்பட்ட அந்த கும்பகோணம் சாலை வழியாக பயணம் செய்து கும்பகோணம் அடைந்து பூந்தோட்டம் அடைந்து பூந்தோட்டத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் பயணம் செய்து வந்தோம் அப்படின்னா அம்பர் பெருந்திருக்கோயில் அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இறங்குவோம். இந்த இடத்துக்கு வலதுபுறம் செல்லக்கூடிய சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். அதற்கு முன்னாடி ஆலயத்தோட முகப்பில் விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம்.
ரெட்டை விநாயகராக வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆலயம் சார்பாக ஒரு பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. சர்வதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லி மனிதர்களான நமக்கு வந்து 13 வகையான சாபங்கள் வந்து ஏற்படும். அந்த 13 வகையான சாபங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்துருங்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த 13 வகையான சாபங்கள் என்ன, அந்த சாபங்கள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். மனிதர்களாக பிறந்த நாம் வந்து வாழ்வில் ஒரு முறையேனும் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாழும் காலத்தில், அதாவது வந்து இந்த பிறவியில் வந்து நமக்கு எந்த சாபமும் வராமல் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் வந்து நம்மை வந்து காத்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 54வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 117வது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பேலிங்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். பிரம்மா தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மனிதர்களான நமக்கு ஏற்படக்கூடிய சர்வ தோஷம் மற்றும் அனைத்து விதமான சாபத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர், கொடிமரம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து சற்று விலகிய கோலத்தில் வந்து காணப்படுவார். அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகர் மற்றும் கொடிமரத்தை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய 70 மாட கோயிலில் ஒரு கோயிலாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அம்பரீஸ்வரர் என்றும் மாரபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் சுகந்த குந்தலாம்பிகை என்றும் பூங்குழல் அம்மை அப்படின்னு சொல்லியும் வந்தமர் பூங்குழலி என்றும் வம்பன பூங்குழலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக புன்னை மரம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா படிக்காசு விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த படிக்காசு விநாயகர் சன்னதியில் பார்த்தோம் அப்படின்னா 3 விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து ராஜகோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். 3 நிலை ராஜகோபுரம் வந்து காணப்படுது.
கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய 70 மாட கோயிலில் இறுதி திருப்பணி செய்த ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அன்னமாம் பொய்கை மற்றும் சூல தீர்த்தம் வந்து காணப்படுது. சோமாசி நாயனாரோட அவதார தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து மாடக்கோயிலை வந்து தரிசனம் செய்கிறதுக்கு படியேறி மேலே செல்கிறோம். மாசி மகத்தில் பிரம்மதேவருக்கு வந்து காட்சியளித்து அவரோட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்ததுனால இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மாசி மக திருவிழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. அதே மாதிரி மகா சிவராத்திரி, மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை, ஐப்பசி மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகம் ஆகியவை வந்து வெகு சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தில் வந்து கொண்டாடப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தேவார பதிகம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி அன்னை பிரம்மதேவர் வந்து காணப்படுறாங்க. பிரம்மா தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கள் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால பிரம்மதேவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. அடுத்ததாக திருஞான சம்பந்தர், கோச்செங்க சோழ நாயனார், பாலசுப்ரமணியர், விநாயகர் ஆகியோர்கள் அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்க எல்லாரையும் தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவருக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா சோமஸ்கந்தர் வந்து காணப்படுவார். பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அந்த சாபத்தை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்காக இந்த மாதிரி சோமஸ்கந்தர் வந்து காணப்படுவார். அது எல்லா வரலாறையுமே வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட மேல் பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மதேவர் இருவருக்குள்ளார் வந்து யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி போட்டி ஏற்படுது. போட்டிக்கான முடிவு எட்டப்படாததுனால திருவண்ணாமலை சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய அண்ணாமலையார்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அண்ணாமலையார் சொல்கிறாரு, நான் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறேன், என்னோட அடிமுடியை வந்து உங்கள் ரெண்டு பேரில் யார் முதல்ல பார்க்குறீங்களோ அவங்க தான் வந்து உங்களில் வந்து பெரியவர் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு ஒப்புக்கொண்ட பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் சிவபெருமானோட அடிமுடியை வந்து காட்டுறதுக்காக முற்படுறாங்க. எம்பெருமான் நாராயணன் பார்த்தோம் அப்படின்னா வராக அவதாரம் எடுத்து பூமியை துளையிட்டு சிவபெருமானோட அடிப்பகுதியை காண்றதுக்காக செல்கிறாரு. பிரம்மதேவர் அன்னப்பச்சி பறவை ரூபம் கொண்டு சிவபெருமானோட முடிப்பகுதியை பார்க்கறதுக்காக மேலே பறந்து செல்கிறாரு. இந்த வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா அவரோட சீடர்கள் 4 பேர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி மற்றும் அவரோட சீடர்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரம்மதேவர் வந்து சிவபெருமானோட முடிப்பகுதியை பார்க்கறதுக்காக பல கோடி ஆண்டுகள் வந்து மேலே பறந்து போகிறாரு. ஆனாலும் வந்து சிவபெருமானோட முடிப்பகுதியை வந்து பார்க்கவே முடியல. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவபெருமான் தலையில் சூடியிருந்த தாளம்பு வந்து அவரோட தலையிலிருந்து விழுந்து கீழே வந்து விழுந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனை கண்ட பிரம்மதேவர் வந்து தாளம்பூ கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாரு. நான் சிவபெருமானோட முடியை பார்த்ததாக நீ வந்து சிவபெருமான்கிட்ட பொய் உரைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
அதற்கு தாளம்பூவும் சம்மதம் தெரிவிக்க சிவபெருமானிடம் சென்ற பிரம்மதேவர் வந்து நான் உங்களோட தலைப்பகுதியை வந்து பார்த்து விட்டேன் அப்படின்னு போய் சொல்கிறாரு. இதற்கு சாட்சி தாளம்பூ அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் தாளம்பூவை பார்த்து பிரம்மாவுக்கு உடந்தையாக பொய் சாட்சி சொன்ன காரணத்தினால உன்னைய வந்து இனிமேல் பூஜையில் வந்து யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீ இருக்கக்கூடிய இடங்கள் வந்து நாகம் வசிக்கக்கூடிய இடமாக மாற கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. பொய் சொன்ன பிரம்மதேவரை பார்த்த சிவபெருமான் இனிமேல் உனக்கு பூலோகத்தில் கோயிலில் வழிபாடே கிடையாது, மேலும் வந்து இந்த அன்னப்பறவை ரூபமாகவே நீ தெரிய கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. தான் செய்த தவறுக்காக பிராயசித்தம் வேண்டி அன்னப்பறவை ரூபத்திலேயே பிரம்மதேவர் இந்த தலத்துக்கு வந்து அன்னமாம் பொய்கை அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்தில் தினமும் நீராடி அந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரருக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாரு. பிரம்மதேவரோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் சோமஸ்கந்தராக பிரம்மதேவருக்கு காட்சியளித்து பிரம்மதேவரோட அந்த அன்னப்பறவை உருவத்தை வந்து மாற்றி அவருக்கு வந்து சுய உருவம் தந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரம்மாவிற்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்த இறைவன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மனிதர்களாக பிறந்த நமக்கு வந்து நாம் செய்யும் பாவங்களுக்காக 13 வகையான சாபங்கள் வந்து ஏற்படுது. அந்த 13 வகையான சாபங்கள் என்ன, அந்த 13 வகையான சாபங்கள் எதற்காக ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த 13 வகையான சாபங்களையும் பார்த்துடலாம். முதல் சாபமாக பிரம்ம சாபம் வந்து காணப்படுது. இந்த சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா படிப்பில் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக பெண் சாபம் வந்து காணப்படுது. இந்த பெண் சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வம்ச விருத்தியின்மை வந்து ஏற்படும். மூன்றாவதாக பிரேத சாபம். பிரேத சாபம் ஒருவருக்கு கிடைச்சது அப்படின்னா குறைந்த ஆயுள் தான் வந்து அவங்களுக்கு இருக்கும். நான்காவதாக சர்ப சாபம். சர்ப சாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா திருமண தடை ஏற்படும். ஐந்தாவதாக பித்ரு சாபம். பித்ரு சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா ஆண் வாரிசு இல்லாமல் போகிறது, வீட்டில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து பித்ரு சாபத்தால் ஏற்படும். ஆறாவதாக கோசாபம். கோசாபம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா குடும்பத்திலையும் வம்சத்திலையும் வந்து வளர்ச்சியின்மை வந்து காணப்படும். ஏழாவதாக பூமி சாபம். இந்த பூமி சாபம் ஒருத்தருக்கு ஏற்படுது அப்படின்னா நரக வேதனையை வந்து அவங்களுக்கு வந்து தரும். எட்டாவதாக கங்கா சாபம். கங்கா சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடிநீர் பிரச்சனை வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்பதாவதாக விருட்ச சாபம். இந்த விருட்ச சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா கடன் மற்றும் நோயால் வந்து அவங்க எப்பயுமே அவதிப்படுவாங்க. பத்தாவதாக தேவசாபம். இந்த தேவசாபத்தின் காரணமாக உறவினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து பிரிந்து அவங்க வந்து தனியே இருப்பாங்க. 11வதாக ரிஷி சாபம். இந்த ரிஷி சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களோட வம்சமே அழியும். 12வதாக முனி சாபம். இந்த முனி சாபம் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து செய்வினை கோளாறு வந்து இருக்கிறதா வந்து அர்த்தம். கடைசியாக குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் ஏற்படுது அப்படின்னா குடும்பத்தில் வந்து எப்பயுமே வந்து மகிழ்ச்சியே இருக்காது. ஒரு வகையான துக்கம் வந்து சூழ்ந்த அமைப்பிலே வந்து குடும்பம் வந்து காணப்படும்.
மனிதர்களாக பிறந்த நமக்கு ஏற்படக்கூடிய 13 வகை சாபங்களான பிரம்ம சாபம், பெண் சாபம், பிரேத சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம் ஆகிய சாபங்களை வந்து நீக்கக்கூடிய சர்வ தோஷ நிவர்த்தி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த 13 வகையான சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுகந்த குந்தலாம்பிகையினையும் வழிபாடு செய்யும் பொழுது மனிதர்களான நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சாபங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மகாலட்சுமி அன்னை வந்து காணப்படுறாங்க. மேல் பிரகாரத்தை வலம் வந்த பிறகு இப்போ வந்து ஆலயத்தோட கீழ் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரையும் சுகந்த குந்தலாம்பிகையையும் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம எந்த பாவமும் செய்யாமல் எந்த சாபத்துக்கும் ஆளாகாமல் நம்மை வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து காத்து அருள் புரிவார் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. அதனால் சாபத்தின் காரணமாக வாழ்க்கையில் வந்து தாங்கொன்னா துயரத்தால் வந்து அல்லல் படக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சாபங்களும் நீங்கி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமே சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மதேவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தை வந்து கோச்செங்க சோழ நாயனார் கட்டினதுனால இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திருவானைக்காவலில் இருக்கிற மாதிரியே ஜம்புகேஸ்வரரோட ஆலயம் வந்து காணப்படுது. கோச்செங்க சோழ நாயனார் இறுதி திருப்பணி செய்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஜம்புகேஸ்வரருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஜம்புகேஸ்வரர் மற்றும் விநாயகர் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா துர்கா அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்கா தேவியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். துர்வாச முனிவருக்கும் மதலோலாவுக்கும் பிறந்த இரு பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா அம்பரன் மற்றும் ஆம்பரன் ஆகியோர் வந்து காணப்படுறாங்க. சிவபெருமானிடம் பெற்ற வரத்தின் காரணமாக அந்த இரு அசுரர்களும் பார்த்தோம் அப்படின்னா தேவர்கள் மற்றும் மக்களுக்கு வந்து அதிகமாக வந்து தொல்லைகள் வந்து தராங்க. அந்த அசுரர்களோட தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியை வந்து பார்க்க பார்வதி தேவி காளி அன்னையாக உருவெடுத்து ஒரு அழகிய பெண் வடிவில் வந்து அந்த அசுரர்களோட வந்து போர் புரியறதுக்காக போகிறாங்க. தன்னிடம் போர் புரியறதுக்காக ஒரு அழகிய பெண் வரதை பார்த்து அவங்க இருவரும் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்துக்கணும்னு சொல்லி தங்களுக்குள்ளாரே வந்து சண்டையிட்டுக்கிறாங்க. சண்டையில் வந்து மூத்தவன் அம்பரன் வந்து இறந்து போயிடுறாப்புல. அதன் பிறகு காளி அன்னை வந்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஆம்பரனை வந்து சங்காரம் செய்திடுறாங்க. அந்த அசுரனை காளி கொன்னதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட ஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக கோயில் மாகாளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மாகாளநாதர் ஆலயத்தில் காளி வந்து தரிசனம் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கோயில் மாகாளம் மாகாளநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோவை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வரும்போது இந்த இடத்துல பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் மற்றும் சூரிய பகவான் இருவரும் அருள் பாலிக்கிறாங்க. பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விமலன் அப்படிங்கிற அந்தணன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு வராரு. தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு வரும் பொழுது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பல்லாண்டுகள் வந்து தங்கி வழிபாடு செய்கிறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து காசி கங்கையை வந்து வர செய்து அந்த விமலனுக்கு வந்து பல்வேறு வரங்களை வந்து வழங்குறாரு. மன்மதன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காரு. நந்தகோபன் அப்படிங்கிற அரசன் புலித்தோல் உடுத்திய முனிவரை புலி என்று தவறாக நினைத்து அம்பு எய்து அந்த முனிவரை வந்து கொன்றதால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்திருக்காரு. இப்போ வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வரோம். அம்பாள் சன்னதியோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் மற்றும் முருகபெருமான் இருவரும் அருகருகே வந்து காணப்படுறாங்க. இடையாத்தங்குடி தலத்தில் வந்து எப்படி பாத சனீஸ்வரர் வந்து காணப்படுவாரோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சனி பகவான் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அம்பாள் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சுகந்த குந்தலாம்பிகை. சுகந்த குந்தலாம்பிகை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பக்தர்களான நாம் வந்து வேண்டும் பிரார்த்தனை அனைத்தையும் வந்து நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அம்பாள் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓம் வாகர்த்தா விதம்பர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தகே வேதபிதோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ சுவாபியாம் நமஹ. யஸ்யாஹுரக்னிமாடமாவிதோ வாக்மானதாத்வாதியம் பிராகுர்ஜன்னல்லாவலோனவதான் முக்திம் பணிசாதயः தம் சர்வாதிகுரோ மனோச்சௌஷம் மத்தஸ்பி தலம் கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபானினம் சித்தே சிவம் குர்மஹே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சூழ்ந்த உத்தாம்பிகை சமேத பிரம்மபுரீஸ்வரர் அருள் கொண்டு இந்த கோயிலின் திரு வரலாற்றை ஆரம்பிக்கிறேன். இது தவறுகள் ஏதாவது இருந்தால் அதனை விட்டுவிட்டு நல்லதை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோயில் கோட்சக சோழனால் கட்டப்பட்டது. மாட கோயில், கடைசி திருப்பணி.
இந்த கோயிலில் ஏற்கனவே இந்த ஊரில் ஏற்கனவே வந்த நந்த மகாராஜா ஆண்டபோது ஊரிலே பஞ்சம் தலை தோங்கியது. அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த நந்த மகாராஜா சிவனை நோக்கி தவம் இருந்தார். அப்பொழுது 3 பிள்ளைகளாக அவர்கள் குழந்தைகளாக பாவித்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர் மூவரும் குழந்தைகளாக பிள்ளைகளாக பிள்ளையார் உருவத்தில் வந்து அவர்களுக்கு இந்த நந்த மகாராஜாவுக்கு படிகாசு வழங்கியதாக ஒரு ஐதீகம். அதனால் இந்த படிகாசு விநாயகர் என்று வழங்கப்படுகிறது. 3 விநாயகர் உண்டு. இது திருக்கோயில் வரலாறு. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் திருவண்ணாமலையில் சிவனுடைய ஜடாமுடியை பாதத்தை காணப்போகும்போது மகாவிஷ்ணு சுற்றி வந்து பார்த்தார். ஒன்றும் அறியவில்லை, அறியேன் என்று சொல்லிவிட்டார். பிரம்மா சுற்றி வந்து பார்த்துவிட்டு நான் பார்த்தேன் என்று சொன்னார். அதற்கு சாட்சியாக தாழம்பூ வந்து பிரம்மா பார்த்தார் எப்படின்னு சாட்சி சொல்கிறது. இந்த தாழம்பூக்கு பொய் சொன்னதுனால சிவனுக்கு சாத்து அருகதை இல்லைன்னு சாபம். பிரம்மாவுக்கு நீ பொய் சொன்னதுனால அன்னவச்சி உருவம் மாறக்கிடதுன்னு சாபம். இந்த அன்னவச்சியானது சுய உருவம் ஏற்படுறதுக்கு என்ன வழின்னு திருவண்ணாமலையில் சுவாமியை கேட்கும்போது அவர் சொல்கிறார், நீ இந்த அம்பல் என்ற அம்பர் பெருந்திருக்கோயிலே நீ அன்னமாம் பொய்கை என்ற உருவாக்கி அதில் நீராடி என்னை வந்து பூஜை செய்தேயானால் நான் அங்கு உனக்கு வந்து காட்சி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன்படி சுவாமிக்கு பின்னால் சுவாமி அம்பாஸ் கந்தர், கைலாசநாதர், புவனேஸ்வரி கந்தர் பேர் உருவமாக உள்ளார் சுவாமிக்கு பின்னாடி. இந்த அன்னபட்சியானது அன்னமா பொய்கை என்று கிணறு இங்கே உள்ளது. அதில் நீராடி சுவாமியை பூஜை பண்ணத்தினால் சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்று பேர். பிரம்மா பூஜை பண்ண ஸ்தலம். இந்த சுவாமி அம்பாள் கந்தர் மூவரும் தோன்றி இந்த அன்னபட்சிக்கு அருள் பாலித்து பிரம்மாவாக சுயரூபம் ஏற்பட்ட தலம் இங்கே. இங்கே விமலை என்ற பிராமணன், ஹரிஹரபுத்திரர் என்று சொல்லக்கூடிய ஐயனார் இருவரும் இங்கு தபசு செய்து விமலனுக்கு சுவாமி அனுக்கிரகம் செய்யுமாறு கேட்டார். அதற்கு இந்த நந்தியை விலகச் சொல்லி விமலன் என்ற பிராமணருக்கு சுவாமி காட்சி கொடுத்ததாக ஒரு ஐதீகம். இங்கே நந்தி விலகி இருக்கும். மற்றபடி இந்த திருக்கோயிலிலே பிரதோஷம், கார்த்திகை, மாசி மாதம் மாசி மகோத்சவம், திருவெம்பாவை உற்சவம், மாணிக்கவாசல் உற்சவம் இதெல்லாம் நல்ல விதமாக நடந்து வருகிறது. இங்கே பிரம்மாவுக்கு சாபம் நீங்கியதால் ஒன்று, முன்னோர்கள் செய்த பாவங்கள். நாம் சித்தப்பா பெரியப்பா இதுமாரி 7 தலைமுறை இருக்குது. அவங்கள யாராலும் அடித்திருப்போம், இல்லை நிலத்தின் பேர் வீட்டின் பேர் தகராறு பண்ணியிருப்போம். அவர்கள் சாபம் விட்டிருக்கலாம். அந்த சாபம் இங்கே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த பாலை சாப்பிட்டாக நிவர்த்தி ஆகும். திரு சாபங்கள்னு பேர் இதுக்கு. பாக்கி பட்சி சாபம், பசுமாடை நம்ம பசுமாடு கறக்கிறவர்கள் அவர்கள் வீட்டில் உள்ள பசுமாட்டுகளை அடித்திருப்பார்கள், அது தண்டித்திருக்கும். அந்த வலி தாங்க முடியாமல் பசுமாடு ஜபிச்சிருக்கும், சாபம் விட்டிருக்கும். அந்த சாபம் நீங்கவும் இங்கு வந்தால் மேலே சுவாமி அம்பாஸ் கந்தர் மூவரும் தோன்றியபடியால் பிரம்மாவுக்கு சாபம் நீங்கியபடியால் அந்த சாபம் இங்கே வந்து நிவர்த்தி ஆகும். மற்றபடி பட்சி சாபங்கள் சகல விதமான சாபங்கள் இங்கே வந்து நிவர்த்தியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த கோயில் வருவதற்கு பூந்தோட்டம் டு காரைக்கால். பூந்தோட்டம் எங்கே இருக்குது என்றால் திருவாரூர் டு மயிலாடுதுறை நடு மார்க்கத்தில் பூந்தோட்டம் என்று உள்ளது. அங்கிருந்து பஸ் வசதி உள்ளது. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால், திருவாரூர் சேஷமூலை, மயிலாடுதுறை சேஷமூலை, நாகப்பட்டினம் பூந்தோட்டம், நாகப்பட்டினம் காரைக்கால் இவர்கள் பஸ் வசதி நிறையா உள்ளது. பூந்தோட்டத்திலிருந்து 3 கிலோமீட்டர் அம்பல். அம்பல் என்றால் சில பேருக்கு புரியாது, அம்பர் பெருந்திருக்கோயில் என்றால் புரியும். இங்கே அந்த அம்பல் என்ற ஊர் வருவதற்கு பெயர் வருவதற்கு காரணம், இங்கே அம்பர் என்ற அரசர் தொல்லை தாங்க முடியாமல் அம்பாள் சுவாமியிடத்தில் முறையிடுகிறாள். சுவாமி காலபைரவர் அவதாரம் கொண்டு அம்பரனை அருகாமையில் உள்ள சட்டதார கோயில் என்றும் உள்ளது, அங்கு போய் துவம்சம் செய்கிறார். அவர்களை அழித்து அவர்களுடைய தலையை பூணூலாக மாற்றிக்கொண்டு அங்கே சட்டதார சுவாமி உருவெடுத்து அங்கே இருக்கிறார். அதற்கு சட்டதார சுவாமி பெயர் என்று கூறுவது. அங்கே சுவாமி அம்பாள் அமுதவல்லி அம்பியா சமேத ஆபத்துவாரணர் என்று பெயர். அந்த 64 பைரவர்களில் ஒரு சேத்திரம், 64 பைரவர்களில் ஒரு சேத்திரம் இந்த ஆபத்துத்தாரண சாமி. அந்த அம்பரனை கொன்றமையால் இந்த ஊருக்கு அம்பர் என்று பெயர் வந்தது. அதிலிருந்து அம்பர் பெருந்திருக்கோயில், அம்பல், இப்பொழுது அம்பல் அம்பல் என்று பெயர் வந்துள்ளது. அருகாமையில் உள்ள கோயில் சட்டா சுவாமி வருகிற 2/3/2025 மாசி மாதம் 18ஆம் தேதி திருக்குடமுழுக்கு என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. இதற்கு முதலாளிகள் அநேக பக்த கோடிகள் இருக்கிறார்கள். குலதெய்வமாகவும் மிக உள்ளது. அவரவர்கள் பல ஊர்களில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து போய்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு வேண்டுகிறேன்.
நம்ம கோயில் நட திறந்திருக்க வர சொல்லுவோம்.
இந்த அம்பல் கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை நடை திறந்திருக்கும். மாலை 4:30 மணி முதல் இரவு 8:15 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோயில் காலங்கள் காலை 7 மணிக்கு உஷக்காலம், 8:30 மணிக்கு காலசந்தி என்ற பூஜை நடைபெற்று வருகிறது. 11 மணிக்கு உச்சிகாலம், மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை மாலை சந்தி, இரவு 7:30 மணிக்கு இரண்டாவது கால பூஜை நடைபெறும். இரவு 8 மணிக்கு அர்த்தஜாமி பூஜை ஆக 6 கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு சோமாசி நாயனார் வந்து இந்த தலத்தில் அவதாரம் செஞ்சார்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எதிரில் வந்து பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட அன்னமாம் பொய்கை தீர்த்தம் வந்து காணப்படுது. அதற்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான புன்னை மரம் மற்றும் புன்னைவன நாதர் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். 63 நாயன்மார்களில் ஒருவரான சோமாசி நாயனார் வந்து அவதாரம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அந்த சோமாசி நாயனாருக்கு வந்து சோமயாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை ஏற்படுது. அந்த சோமயாகத்துக்கு வந்து இறைவன் சிவபெருமானே நேரடியாக வந்து யாகத்தோட அவிர்வாகத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏற்படுது. இதற்காக வந்து சிவபெருமான்கிட்ட போய் சொல்லணும். ஆனால் யார் மூலமாக சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து அவர் வந்து நீண்ட யோசனையிலே இருக்கார். நீண்ட யோசனைக்கு பிறகு சிவபெருமானோட நண்பரான சுந்தரரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அந்த நேரம் சுந்தரருக்கு வந்து ஜலதோஷம் ஏற்படுது. சுந்தரரோட ஜலதோஷத்தை நீக்கிறதுக்காக அவருக்கு வந்து தினமும் தூதுவளை கீரையில் வந்து துவையல் அரைத்து அவருக்கு வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. இதனை வாங்கி உட்கொண்ட சுந்தரரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனக்கு வந்து தூதுவளை கீரையில் யார் துவையல் செய்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதன் பிறகு சோமாசி நாயனார் சுந்தரர்கிட்ட போய் தனது ஆசையை வந்து கூறுறாரு. இதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல சோமாசி நாயனார் மற்றும் அவரோட மனைவி வந்து அருள் பாலிக்கிறாங்க. தன்னிடம் உதவி கேட்டு வந்த சோமாசி நாயனாருக்கு தான் உதவி செய்வதாக கூறி சுந்தரரும் திருவாரூர் சென்று அங்கு அருள் பாலிக்கக்கூடிய தியாகராஜரை வழிபாடு செய்த பிறகு சோமாசி நாயனாரோட அந்த ஆசையை வந்து சிவபெருமான்கிட்ட வந்து கூறுறாரு. தனது நண்பர் சுந்தரர் கூறியதுனால சிவபெருமானும் அந்த யாகத்துக்கு வரத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் விதிக்கிறாரு. தாம் வந்து அந்த யாகத்திற்கு வந்து மாற்று ரூபத்தில் தான் வருவேன். சோமாசி நாயனார் வந்து என்னை வந்து சரியாக வந்து அடையாளம் கண்டு எனக்கு வந்து அந்த அவிர்வாகத்தை வந்து தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே வந்து யாகம் நடைபெறக்கூடிய நாளில் வந்து சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா நீசன் ரூபம் கொண்டு இறந்து போன மாட்டை வந்து தன்னோட தோளில் சுமந்து கொண்டு அம்பிகையை வந்து பார்த்தோம் அப்படின்னா மதுக்குடத்தை ஏந்தியவாறு மாற்று ரூபத்தில் வந்து சோமாசி நாயனார் யாகம் நடத்தக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து போகிறாங்க. இந்த கோலத்தில் வந்து இறைவன் வந்து வரதை பார்த்த அந்த யாகம் நடத்தக்கூடிய அன்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா யாகத்தில் வந்து அபச்சாரம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பலரும் வந்து ஓடிடுறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா சோமாசி நாயனார் சரியாக வந்து வந்திருக்கிறது இறைவன் தான் அப்படின்னு சொல்லி அறிந்து மாற்று ரூபத்தில் வந்திருந்த சிவபெருமானுக்கு சோமாசி நாயனார் சரியாக அந்த யாகத்தோட அவிர்வாகத்தை வந்து வழங்கிடுறாரு.
இந்த யாகம் நடைபெற்ற பகுதியை பார்த்தோம் அப்படின்னா அம்பர் பெருந்திருக்கோயில் மற்றும் கோயில் மாகாளத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் அந்த யாகமானது நடைபெற்றிருக்கு. அம்பர் பெருந்திருக்கோயிலுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சட்டநாதரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட வரலாறு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சம்காரசீலன் அப்படிங்கிற அசுரன் வந்து தேவர்களுக்கு வந்து அதிகமாக வந்து தொல்லை தந்துட்டு வராப்புல. தேவர்கள் அனைவரும் சம்காரசீலனோட தொல்லை தாங்க முடியாமல் பிரம்மதேவரிடம் போய் முறையிடுறாங்க. பிரம்மதேவர் கூறியதற்கிணங்க அம்பர் பெருந்திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் தேவர்கள் அனைவரும் தஞ்சம் புகுறாங்க. அதன் பிறகு சிவபெருமான் பைரவ ரூபம் கொண்டு அந்த அசுரனை வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து சம்காரம் செஞ்சிடறாரு. சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா சட்டநாதர் வந்து இந்த தலத்தில் வந்து தனி சன்னதி கொண்டு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வருகின்ற 2/3/2025 அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த சட்டநாதர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய கும்பாபிஷேக வைபவத்தில் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறேன். அம்பர் பெருந்திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடி இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.